வணக்கம் தோழர்களே. இந்தியா டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டியில உலகக்கோப்பையை வென்றிருக்கு. இது பெரிய கொண்டாட்ட மனநிலையை இந்தியால உருவாக்கியிருக்கு. நேற்று வெற்றி அடைஞ்ச உடனே இந்தியா முழுவதும் வெடியை போட்டு கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல பூரா அந்த வெற்றி கொண்டாட்டத்தை பகிர்ந்துகிட்டே இருந்தாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இந்தியா ஜெயிக்கணும்னு பூஜை புனஸ்காரம் வேண்டுதல்னு எக்கச்சக்கமா ஓடிட்டு இருந்தது. இந்தியா ஜெயிச்சிருக்கு இந்த சூழ்நிலை. அதை பத்தி இன்னைக்கு நம்ம பேசல. ஆனால் இந்தியாவினுடைய மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த ravichandran ashwin அவர்கள் ஒரு புத்தக வெளியீட்டு விழா மேடையில இந்தி தெரியாது போடா என்று சொல்லுவதை விட இந்திய படிச்சுக்கிட்டா கஷ்டமா இருக்காதுங்க, நல்லபடியா போகலாம் அன்று பேசியிருக்கு. ஏன் இந்தி நம்ம படிக்கல, ஏன் இந்தி நம்ம நாட்டுல இல்ல அப்படின்றது பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. இந்த அரசியலை நொட்டாங்கையில தட்டிட்டு ரவிச்சந்திரன் பேசியிருக்காரு. காரணம், அவருக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கு. இந்த இந்தி தெரியாது போடான்னு சொல்றது பின்னாடி இருக்கிற அரசியலை குறைத்து மதிப்பிடுகிற ஒரு பொது புத்தி அவருக்குள்ளேயும் ஊற்றப்பட்டு இருக்கிறது என்று நாம் புரிஞ்சுக்கிறோம். நம்ம பங்குக்கு நம்ம பதில் சொல்லணும்ல, அதனால அஸ்வின் அவர்களுக்கு நம்ம பதில் சொல்லலாம்னு நினைச்சேன். எந்த இடத்துல அவர் பேசினாரு அப்படின்னா, I have a street little cricket story அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அது அவருடைய வரலாறு புத்தகம், அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றிய சுயசரிதை புத்தகம். அதனுடைய வெளியீட்டு விழாவில தான் அவர் எதிர்கொண்ட சில சிக்கல்களை பேசுறார். அப்படியான சிக்கல்கள் ஒன்றுதான், வட இந்திய போட்டியாளர்களோடு கிரிக்கெட்டர்களோடு என்னால இயல்பா பழக முடியாம போனதுக்கு காரணம் எனக்கு இந்தி தெரியாதது என்று அவர் பேசியிருக்கிறார். இந்தி தெரியாதனாலதான் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், பதினஞ்சு வருஷமா நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு பேசியிருக்கிறார். அதோட கூடுதலா சில விஷயங்களே அவர் சொல்றாரு. தமிழ்நாட்டில இருந்து போனதுனால ஹிந்தி தெரியல, அதை படிச்சுக்கிறதுக்கான வழியும் தமிழ்நாட்டுல இல்ல. மிஞ்சி போனா நமக்கு எந்த இந்தி அறிவு எவ்வளவு இருக்கு தெரியுங்களா? பாக்கியராஜ் அவர்களுடைய படத்துல வருமான ரகு தாத்தா, அந்த அளவுக்கு தான் நமக்கு ஹிந்தி தெரியுதுன்னு சிரிச்சிருக்கிறார். இந்த இடத்துலதான் நம்ம பேசணும்னு நினைச்ச ஒரு இடம். தமிழ்நாட்டுல ஹிந்தி படிக்க முடியல, ஹிந்தி படிக்க வழியும் இல்லைன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். அது தப்பு. தமிழ்நாட்டுல ஹிந்தி படிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. ஹிந்தி படிக்க விட மாட்டாங்கன்னு சொல்றதே முத தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல மகாத்மா காந்தி அவர்களால் உருவாக்கப்பட்ட ஹிந்தி பிரச்சார் சபா tamilnadu மட்டும் இல்ல, தென்னிந்தியா முழுக்க இருக்கு. தட்சிண ஹிந்தி பிரச்சார சபா, அதாவது தென்னிந்தியா ஹிந்தி பிரச்சார சபாக்கு பேரு. இது tamilnadu மட்டும் இல்லாம தென்னிந்தியா முழுக்க ஹிந்தி படிக்கிறவங்களை ஊக்குவிக்கிறதும் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுமான வேலைகளை செய்கிறது. அது பிரமாதம் இல்ல. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு சின்ன புள்ளி விவரம் எடுக்கிறாங்க. இது ஹிந்தி பிரச்சார சபாவே சொல்லுது, ஒரே ஆண்டுல ஆறு லட்சம் பேர் ஹிந்தி படிச்சு தமிழ்நாட்டுல மட்டும் பாஸ் ஆயிருக்கிறாங்க. தென்னிந்தியாவில ஹிந்தி படித்தவர்கள், படிக்க விரும்புகிறவர்கள் அதிகமா படிக்கிறது தமிழ்நாட்டில தான், மற்ற மாநிலங்கள்ல இன்னும் கம்மி, சில ஆயிரங்களா இருக்கு அப்படின்னு சொல்லிடுது. இதுல ஒரு உண்மை இருக்கு. எந்த இடத்திலும் தமிழர்கள் இன்னொரு மொழியை பழிப்பதோ இழிவு செய்வதோ இல்லை. எந்த மொழியும் படிக்க கூடாதுன்னு நம்ம சொல்லவே மாட்டோம். ஆனால் என் மொழியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுதான் நம்ம நிக்கிற இடம். மொழியை திணிக்கிறத நம்ம எதிர்க்கிறோம், படிக்கிறதை எதிர்க்கல. தெளிவா புரிஞ்சுக்கோங்க, எந்த மொழி படிப்பதையும் நம்ம எதிர்க்கல. அப்படி இருந்தா ஹிந்தி பிரச்சார சபான்னு ஒண்ணு தமிழ்நாட்டிலே இருந்திருக்காது, என்னைக்கோ அடிச்சு தூக்கியிருப்போம். அது இல்லை நம்மளுடைய நோக்கம். நீங்கள் அரசியல் வழியாக, அரசின் வழியாக நீங்கள் இந்தியை எங்கள் மீது திணித்தால் அதை நாங்கள் எதிர்ப்போம். ஆனால் இந்தி கற்றுக்கொள்வதற்கு எதிரானதை நாங்க இல்லை. அதுதான் நம்ம புரிய வைக்க வேண்டிய ஒரு இடம். அதனாலதான் தமிழ்நாட்டுல தென்னிந்தியாவில அதிகமா ஹிந்தி படிச்சுக்கிறவங்க இருக்கிறாங்க. இது அஸ்வினுக்கு தெரியுமான்னு தெரியல. வெறும் ஹிந்தி மட்டும் இல்ல, தென்னிந்திய மொழிகளான தெலுங்கு, கன்னடா, மலையாளம், துளு, உருது, பிரெஞ்சு, ரஷ்யன் மொழி, இன்னும் எங்கெங்க போய் படிக்கணுமோ அத்தனை மொழியும் இங்க சொல்லித்தராங்க. அத்தனை மொழியும் கத்துக்க முடியும். அதனால எங்க எங்க ஊர்ல வந்து படிச்சுக்கவே வழி இல்லைன்னு அஸ்வின் சொல்றது ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா ஒரு நூற்றாண்டு ஆட்சி இங்க ஹிந்தி பிரச்சார சபா வந்து நீங்க விருப்பப்பட்டா கிரிக்கெட்டரா சேர்ந்தா அடுத்த வருஷத்துல இருந்து ஒரு ஆறு மாசம் உட்கார்ந்து படிச்சாலே நீங்க ஸ்போக்கன் ஹிந்தி படிச்சிருக்கலாம். இதோட ஒண்ணு சொல்லவா, டெல்லியிலயோ பாம்பேலயே போய் தொழிலாளர்களா இருக்கிற நம்ம ஆட்கள் இந்திய வெளுத்து கட்டுறாங்க. அவ்வளவு அழகா ஹிந்தி பேசுறாங்க. காரணம் என்ன? தேவை. தேவை ஒரு மொழியை கற்றுக்கொள்ள அவர்களை தூண்டுது. இங்க தேவை கிடையாது. நான் ஆங்கிலமும் தமிழையும் நல்லா படிக்கிறோம், எங்களுக்கு இது போதும். உலகத்தை சுற்றி வருவதற்கு ஆங்கிலம், மொழியை கத்துக்கணுன்றக்காக தமிழ் மொழி, என்னுடைய வரலாறு, பண்பாடு, நாகரிகம் எல்லாத்தையும் கத்துக்கிறதுனா என்னுடைய மொழியான தமிழ் மொழியை நாங்க கத்துக்கிறோம். அப்படிதான் வித்தியாசம். இதை சரியா புரிஞ்சுக்கணும் மிஸ்டர் அஸ்வின். இந்தி தெரியாது போடா அப்படின்றத விட இந்தி படிச்சுக்கலாமே, நீங்க இந்தி படிக்காம இருக்கிறது கஷ்டம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதோட பதினேழு வயசுல நான் சின்ன பச பையனா இருக்கும்போது அண்டர் செவன்டீன் அந்த டீம்ல நான் செலக்ட் பண்ணப்பட்டேன். அப்போ எல்லாரும் ஹிந்தி பேசுறவங்களா இருந்ததுனால என்னால அவங்களோட மிங்கிள் ஆக முடியல. அவங்களும் என்ன ஏதோ ஐன்ஸ்டீனை பாக்குற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. பதினஞ்சு வருஷம் ஆச்சு அதை புரிஞ்சுக்கவே அப்படின்னாரு. எனக்கு என்ன சிரிப்பு வருது அப்படின்னு சொன்னா, இந்தி படிக்காதனால கஷ்டப்படுவோம் அப்படின்னாரு. இந்தி படிக்க படிக்காம இருந்ததுனாலதான் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்றாரு. ரொம்ப சிம்பிள். என்ன தெரியுங்களா, இந்தி தெரியாதனால tamilnadu எந்த இடத்திலும் கஷ்டப்படல. இந்தி தெரியாதனால tamilnadu தன்னுடைய வளர்ச்சியில பின்தங்கி போகல. இந்தி தெரியாதனால மற்ற மாநிலங்களோட தாழ்ந்து போகல. நாங்கள் முதலிடத்தில் இருக்கிறோம். சோ எங்களுடைய வளர்ச்சிக்கோ எங்களுடைய அறிவுக்கோ பகுத்தறிவுக்கோ எந்த வழியிலும் இந்தி தெரியாது இடையூறாக இல்லை. அப்ப ஒரு விஷயம் நமக்கு நல்லா புரியுதுங்க, ஒரு வளர்ச்சிக்கும் இந்தி கத்துக்கிறதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆக வளர்ச்சி என்பது அந்தந்த மாநிலத்தினுடைய அரசியல் சித்தாந்த தெளிவை அடிப்படையாக கொண்டது. இதை நான் சொல்லி தெரிஞ்சுக்கணும் இல்லை. அமர்த்தியா சென் என்கிற பொருளாதார மேதை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நோபல் பரிசு பெற்ற பொருளாதார மேதை. ஏழை எளிய மக்களினுடைய பொருளியல் வாழ்வை மையமா வச்சுதான் அவர் டாக்டரேட்டே பண்ணார், பிஹெச்டி பண்ணார். அவரு தன்னுடைய புத்தகத்துல ஒரு குறிப்பை சொல்லுகிறார். அன்சர்டைன் குளோரி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறார். அந்த புத்தகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை அவர் பகிர்றார். எப்படி tamilnadu உச்சத்துல இருக்கு, மனித வளத்தையும் வளர்ச்சியையும் எப்படி ஒருங்கிணைக்குதுன்னு அவர் பேசியிருக்கிறார். குஜராத் உற்பத்தியிலும் வளர்ச்சியிலும் பெரிய முதல் இடத்துல வந்துருச்சு, பெரிய இடத்துல இருக்கு. ஆனால் மனித வளங்களை அதனோடு இணைப்பதுல தோல்வி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் தென்னிந்தியாவில் பாத்தீங்கன்னா கேரளா மனித வள குறியீட்டுல உயர்த்தி நிக்குது, அது மனித வளங்களை பயன்படுத்திக்கிறது. ஆனா ஐடியிலையோ உற்பத்தியிலோ பின்னடைவை சந்திச்சிருக்கு. ஆனால் tamilnadu மட்டும்தான் உற்பத்தியையும் வளர்ச்சியையும் மனித வளத்தோடு இணைத்து வளர்ந்திருக்கிற ஒரு மாநிலம். அது அந்த ஒரே மாநிலம் தான் இந்தியாவிலே இந்த சக்சஸா செஞ்சு முடிச்சிருக்கு அப்படின்னு அமர்த்தியா சென்னு சொல்றார். sundharavalli சொன்னா அது சும்மா சொம்படிக்குதுன்னு கூட நீங்க சொல்லுவீங்க, அமர்த்தியா சென் சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு விஷயத்த அஸ்வின் புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இந்த மொழியை படிக்காதனால நம்ம யாரும் பின்னடைவை சந்திக்கல. கல்வியில நம்ம தான் முன்னாடி இருக்கிறோம். நாற்பத்தி ஏழு சதவீதம் உயர்கல்வியில இருக்கிறோம். இந்தியாவிலே அத்தனை சதவீதம் கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்ல போனா பெண் கல்வியில நாம தான் முதலிடத்துல இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா பெண்கள் வேலைக்கு போறாங்கல்ல, வேலை பார்க்கிற பெண்களுடைய அதிகமான ரேஷியோ tamilnadu ல தான் இருக்கு. நாற்பத்தி நாலு சதவீதம் பெண்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சிசு, பிறப்புல சிசு இருக்கு இல்லையா, குழந்தை செத்து போற விகிதாச்சாரம் tamilnadu ல ரொம்ப ரொம்ப குறைச்சு, ஆயிரத்துல எட்டு. ஆனா மற்ற மாநிலங்கள்ல ஹெவியா இருக்கு. ஏன்? இங்க இருக்கிற கல்வி சூழல், அறிவு சூழல். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி எதை வச்சு பார்க்கலாம் அப்படின்னா உள்கட்டமைப்பு, மருத்துவம், கல்வி, சுகாதாரம், தனிநபர் வருமானம், இதை வச்சுதான் நம்ம இது பண்றோம். இந்தியாவோடு ஒப்பிடும்போது, இந்தியாவின் எல்லா மாநிலங்களோடு ஒப்பிடும்போது இவை அனைத்திலும் மேல டாப்ல அடிச்சு தூக்குற இடத்துல tamilnadu இருக்கு. அஸ்வின் அவர்களுக்காக சொல்றேன். ஏன் இதெல்லாம் சொல்றீங்கக்கா, என்ன வந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்கக்கூடும். மொழிக்கும் வளர்ச்சிக்கும் தொடர்பு இல்லை. நாங்கள் ஏன் இந்திய வேணான்றோம் அப்படின்னா, இந்தியை திணிக்கிறார்கள். திணிப்பதனால என்ன ஆக போகுது, ஒரு மொழியை எக்ஸ்ட்ரா படிச்சுக்கலாம்ல என்று கூட அஸ்வினுக்கு தோன்றும். திணிப்பதால என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியால அழிந்து போன மொழிகள் ஏராளம். ஒரு ரெண்டு மூணு சொன்னா உங்களுக்கு புரியும். போஜ்பூரி, பீகார்ல உத்தரப்பிரதேசல பேசப்பட்ட ஒரு மொழி போஜ்பூரி, மைதிலி, மகாகி, இந்த மொழியெல்லாம் இன்றைக்கு இல்லவே இல்லை. ஒரு எம்பி போன வாரம் ரொம்ப கவலையோட இருந்தார், பிஜேபி எம்பி. எங்கள் மொழி போஜ்பூரி, அதுல நான் வந்து என்னுடைய பதவி ஏற்ப நான் செய்ய முடியல, காரணம் அட்டவணையில இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளை எங்க மொழி இல்லைன்றாரு. அது காரணம் என்ன? இந்த மொழி அழிக்கப்பட்டிருக்கிறது, இந்த மொழி காணாமாக்கப்பட்டிருக்கு. இப்பொழுதும் ஆபத்தான சூழ்நிலையில குஜராத்தி இருக்கிறது, ராஜஸ்தானி இருக்கிறது, மகாராஷ்டிராவில பேசப்படுகிற மராட்டி இருக்கிறது. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், ஒரு மொழியினுடைய வருகையால இன்னொரு மொழி செழுமைப்படல, இங்க அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற சுதாரிச்சுதான் தமிழ்நாட்டுக்குள்ள வேற மொழிகளை நாங்கள் அலுவல் ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் அனுமதிக்கவில்லை என்பதை தம்பி புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரே விஷயம்தான், tamilnadu அரசியலா இருந்த காரணத்தினாலதான், அரசியல்ல அதுவும் அறிவு தெளிவோடு இருந்த காரணத்தினாலதான் அறுபதுகளுக்கு பிறகு அறுபதுகள்ல நாமளும் உத்தரப்பிரதேசமும் ஒரே மாதிரி இருந்தோம் வளர்ச்சியில. ஆனால் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தனி மனிதனுடைய வருமானம் உத்தரப்பிரதேச தனி மனித வருமானத்தை விட நாலு மடங்கு நம்ம கூட வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியல் தான் சமூக நீதி அரசியல். அந்த அரசியல் பார்வையோடு தான் நம் மொழியை காப்பதற்காக நாம இந்த முடிவெடுத்திருக்கிறோம். சோ அஸ்வின் ஹிந்தி படிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. இப்ப கூட நீங்க விரும்பினா போய் படிக்கலாம், விரும்பினா சுந்தரவள்ளியும் படிக்கலாம். தமிழ்நாட்டுல எந்த மொழியும் நீங்கள் நினைத்தால் படிக்கலாம். ஏனென்றால் இது அறிவு விடுதலை உடைய சமூகம்.